மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் 135வது விழா கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு.
தம்பி கொஞ்சம் உங்க கேமராவை கொஞ்சம் கீழே வைங்க.
ஆனந்த் தலைமையில் கொண்டாடப்பட்டது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகில் கொள்ளுகிறான் குட்டை பேருந்து நிலையம் அருகில் தமிழக வெற்றி கழக கடலூர் வடக்கு மாவட்டம் சார்பாக சுதந்திர போராட்ட வீரர் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் அவர்களின் 135வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்கவும், கழக பொதுச் செயலாளர் திரு. என். ஆனந்த் MLA அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், கழக தலைமை நிலைய செயலாளர் திரு. ராஜசேகர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, கடலூர் வடக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக செயலாளர் திரு. கே. ஆனந்த் அவர்களின் தலைமையில் கவின் கொள்கை தலைவர் சுதந்திர போராட்ட வீரர் அஞ்சலை அம்மாள் அவர்களின் 135வது பிறந்த நாளில் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து சுமார் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி
அது ஆன் பண்ணலாம். எது? ரெக்கார்டா? ரெக்கார்டிங்.
அகில இந்திய பொதுச் செயலாளர் ஆனந்த் அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கடலூர் தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் ஏ.
அதான் அதான்.
ராஜசேகர் அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்த கடலூர் வடக்கு மாவட்டம் சார்பாக இன்று அஞ்சலை அம்மாள் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் பிறந்தநாளை முன்னிட்டு 135வது பிறந்த நாளை இன்று காடாம்புலியூர் மிக சிறப்பாக மகளிருடன் சேர்ந்து அவங்களுக்கு மலர் தூவி பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுகிறோம். இதில் வந்து மகளிர் நிறைய நிறைய பேர் பங்கேற்றிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இன்று வந்து அன்னதானமும் வழங்கப்படுது. ஒரு பெண்ணாக இருந்து, சுதந்திர போராட்ட பெண்ணாக இருந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த அந்த வயசுலேயே அவங்க சிறை தண்டனை அனுபவிச்சு, அவங்க கர்ப்ப காலத்துலேயும் சிறை தண்டனை அனுபவிச்சு சுதந்திர போராட்டத்தை காந்தியோட இருந்து அவங்க மக்கள் சேவை இருக்காங்க. அதனால அவங்களுக்காக இந்த வீர வணக்கம் செலுத்துறோம். இவங்க வந்து எங்களோட கொள்கை தலைவரில் ஒருத்தவங்களா இருக்கிறதால தமிழக வெற்றி சார்பாக இந்த பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடி இது பண்ணுறோம்.
நெய்வேலி தொகுதி வடக்கு தொகுதி இன்னைக்கு அவங்க பிறந்த நாள் நினைவாக மக்களுக்கு அன்னதானம் செஞ்சு நினைவாக நாங்கள் கொண்டாடுறோம். நெய்வேலி தொகுதி வடக்கு தொகுதி இன்னைக்கு அவங்க பிறந்த நாள் நினைவாக மக்களுக்கு அன்னதானம் செஞ்சு நினைவாக நாங்கள் கொண்டாடுறோம். நெய்வேலி தொகுதி வடக்கு தொகுதி இன்னைக்கு அவங்க பிறந்த நாள் நினைவாக மக்களுக்கு அன்னதானம் செஞ்சு நினைவாக நாங்கள் கொண்டாடுறோம். நெய்வேலி தொகுதி வடக்கு தொகுதி இன்னைக்கு அவங்க பிறந்த நாள் நினைவாக மக்களுக்கு அஞ்சலை அம்மாள் வந்து கடலூர் அவங்க வந்து கர்ப்ப காலத்தில் நம்ம சுதந்திரத்துக்காக போராடினவங்க. வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு ஒரு பெண்ணாக இருந்து ஆம்பளைங்க கூட அந்த அளவுக்கு போராட மாட்டாங்க. எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வந்திருக்காங்க. அவங்கள வந்து ஒரு ரோல் மாடலாக நம்ம பார்த்து கற்றுக்கணும். வேற எப்படின்னா அவங்கள அவ்வளோதான்.
அவர்கள் வந்து நம்ம நாட்டுக்கு ஒரு உதாரணமா இருந்திருக்காங்க பெண்மைக்கு. அதை நாங்கள் கடைபிடித்து இங்கே இருக்கிற மகளிருக்கு மட்டும் இல்லாமல் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மகளிருக்கும் அவங்கள பின்னோக்கி நாங்கள் வரணும்னு ஆசைப்படுறோம். அவங்கள மாதிரி நாங்களும் இந்த நாட்டுக்கு முன்னோடியாக இருக்கணும்னு விரும்புகிறோம். அவர்கள் வந்து நம்ம நாட்டுக்கு ஒரு உதாரணமாக இருந்திருக்காங்க பெண்மைக்கு. அதை நாங்கள் கடைபிடித்து இங்கே இருக்கிற மகளிருக்கு மட்டும் இல்லாமல் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற.